வணக்கம், நான் டாக்டர் மாதவி பைஷ், பாரத் ஹோமியோபதி இலிருந்து பேசுகிறேன். இன்று நாம் பேசப் போகிறோம் சொரியாசிஸ் நோயாளிகள் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை எடுத்துக் கொள்ளலாமா இல்லையா என்று. முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த தலைப்பு எப்போதும் மிகுந்த விவாதத்திற்குரியதாக இருந்தது. ஏனென்றால் எந்த ஒரு ஆய்வும், எந்த ஒரு ஆராய்ச்சியும், எந்த ஒரு கவனிப்பும் சொரியாசிஸ் நோயாளிகள் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை எடுத்துக் கொள்ளலாமா இல்லையா என்பதை உறுதியாக அல்லது நிச்சயமாக சொல்லவில்லை. இன்று நாம் ஏன் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். முதலில், பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களில் அழற்சி எதிர்வினையை அதிகரிக்கும் திறன் உள்ளது. நீங்கள் அதிக கொழுப்பு உள்ள பால் அல்லது எருமை பாலை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அது உங்கள் உடலில் உள்ள அழற்சியை அதிகரிக்கக்கூடும். இதனால் இறுதியில் சொரியாசிஸ் அறிகுறிகள் அதிகரிக்கும். இரண்டாவது, பால் தொடர்பான உணர்வூட்டும் தன்மை மற்றும் அலர்ஜி. பாலில் லாக்டோஸ் மற்றும் கேசின் போன்ற சில உள்ளடக்கங்கள் காணப்படுகின்றன. லாக்டோஸ் என்பது கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம் மற்றும் கேசின் என்பது புரத உள்ளடக்கம் ஆகும். அதனால் சில நோயாளிகள் இந்த இரண்டிலும் அல்லது இதில் ஏதேனும் ஒன்றில் அலர்ஜி கொண்டிருக்கலாம். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் அவர்கள் பால் சார்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டால் அவர்களின் அறிகுறிகள் நிச்சயமாக அதிகரிக்கும். அதனால் தான் நாங்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறோம். மூன்றாவது, அதில் உள்ள செறிவூட்டப்பட்ட கொழுப்பு. உங்கள் பால் சார்ந்த பொருட்களில் செறிவூட்டப்பட்ட கொழுப்பு அதிகமாக இருந்தால், நீங்கள் முழு கிரீம் பாலை அல்லது எருமை பாலை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அது கூட சொரியாசிஸ் அறிகுறிகளை நிச்சயமாக அதிகரிக்க செய்யும். அப்படி என்றால் எந்தெந்த பால் சார்ந்த பொருட்களை சொரியாசிஸ் நோயாளிகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். முதலில், குறைந்த கொழுப்பு கொண்ட பால். நீங்கள் மாடு பாலை அல்லது பாலை மிகவும் நீர்த்து போட்டு குடித்தால் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது, புரோபயாடிக் நிறைந்த உணவு. நீங்கள் தயிர் அல்லது கெஃபிர் போன்றவற்றை உங்கள் உணவில் சேர்த்தால் அது ஒரு நல்ல தேர்வாக இருக்கலாம். ஏனெனில் இந்த வகை உணவுகள் குடலை சுத்தமாக்க உதவுகின்றன மற்றும் நோயாளிக்கு ஒரு ஆரோக்கியமான குடலை வழங்குகின்றன. இதனால் சொரியாசிஸ் அறிகுறிகளை பெரிதும் குறைக்கவும் உதவலாம். அதனால் புரோபயோடிக் நிறைந்த உணவுகளை பயன்படுத்துவது ஒரு நல்ல விருப்பமாக இருக்கலாம். நீங்கள் பால் சார்ந்த பொருட்களை மாற்ற விரும்பினால் தாவர அடிப்படையிலான மாற்றுகளையும் பயன்படுத்தலாம். உதாரணமாக இனிப்பில்லாத பாதாம் பால், ஓட்ஸ் பால் அல்லது தேங்காய் பால். இந்த எல்லா விஷயங்களும் தோல் ஆரோக்கியத்திற்கு நல்லவை, மேலும் நிச்சயமாக கொஞ்சம் நிவாரணம் தரும். இப்போது நாம் பேச போகிறோம் சொரியாசிஸ் நோயாளிகள் என்ன செய்யலாம் என்று. அவர்களுக்கு எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பால் சார்ந்த பொருட்கள் எடுத்துக் கொள்ளலாமா இல்லையா என்று. முதலில் உங்கள் அறிகுறிகளை கவனமாக பதிவு செய்யுங்கள். நீங்கள் பால் சார்ந்த பொருட்கள் பயன்படுத்துகிறீர்கள், அதனால் உங்கள் அறிகுறிகள் அதிகரிக்கின்றன என்றால் அதை தவிர்க்கவும் அல்லது உங்கள் தினசரி உணவில் இருந்து முற்றிலும் நீக்கவும். உங்கள் அறிகுறிகள் அதிகரிக்கவில்லை, மேலும் நீங்கள் அந்த பொருளை செரிக்க முடிகிறது என்றால் நீங்கள் ஒரு வரம்புக்குள் பால் சார்ந்த பொருட்களை பயன்படுத்தலாம்.
இரண்டாவது, எப்போதும் உங்கள் மருத்துவரை தொடர்பில் வைத்து பின்தொடர்ந்து இருங்கள். இந்த விஷயங்களை அவர்களுக்கு தொடர்ந்து தெரிவிக்கவும். நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது Psoriasis போன்ற பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் மற்றும் உங்களுக்குள் இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருந்தால், நான் பால் சார்ந்த பொருட்கள் பயன்படுத்தலாமா வேண்டாமா என்று என நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பால் சார்ந்த பொருட்கள் பயன்படுத்தலாம். உங்கள் அறிகுறிகளை கவனிக்கவும். ஏதேனும் சிக்கல் இருந்தால் இங்கே கமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிரலாம். மேலும் நீங்கள் ஒரு நல்ல ஆலோசனையும் முன்பதிவு செய்யலாம். பால் சார்ந்த பொருட்களை தவிர்ப்பது அல்லது பயன்படுத்துவது சொரியாசிஸை நிர்வகிக்க உதவ மட்டுமே செய்யும். இது சிகிச்சை செய்ய உதவ முடியாது. சொரியாசிஸை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் அதற்காக ஒரு சரியான தனிப்பட்ட மற்றும் தனிப்பயன் சிகிச்சை தேவைப்படும். எனக்கு நினைக்கிறது ஹோமியோபதி தான் சிறந்த விருப்பம். உங்களுக்கும் ஆலோசனை தேவைப்பட்டால் நீங்கள் பாரத் ஹோமியோபதியில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைனில் ஆலோசனை பெறலாம். நன்றி.